தமிழ் உறவுகளுக்கு அனைவருக்கும் NPS Tamil சேனலின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வெளிநாட்டில் வாழும் புதுச்சேரி மக்களுக்கு தனி நல அமைச்சகம் நலவாரியம் அமைத்து தர வேண்டி புதுச்சேரி அரசின் மாண்புமிகு முதல்வர் ரங்கசாமி அவர்களை நேரில் சந்தித்து கோரிக்கை வைத்துள்ளனர். சட்டமன்ற கூட்டத்தொடரில் நிச்சயம் வாரியம் குறித்து பேசுவதாக முதல்வர் வாக்குறுதி. பல்லாயிரக்கணக்கான புதுச்சேரி மக்கள் வெளிநாட்டில் வேலை தேடி சென்று தங்கள் குடும்ப சூழல் காரணமாக குடும்ப நலனுக்காக பணியாற்றி வருகின்றனர். வெளிநாட்டில் பணிபுரியும் புதுச்சேரி மக்கள் பல துன்பங்களுக்கு ஆளாகும் நிலை பல ஆண்டுகளாக இருந்து வருகிறது. கேரள அரசு போன்று சமீபத்தில் சட்டம் இயற்றிய தமிழ்நாடு அரசு போன்றும் வெளிநாடு வாழ் புதுச்சேரி மக்களுக்கு என தனிநல அமைச்சகம் அமைத்துவிட்டால் நாம் அரசு மூலம் வெளிநாட்டில் பணிபுரியும் புதுச்சேரி மக்களுக்கு ஏற்படும் கஷ்டங்களுக்கு துன்பங்களுக்கும் தீர்வு காண முடியும். குறிப்பாக பணிபுரியும் இடங்களில் ஏற்படும் பல்வேறு பிரச்சனைகள், மரணங்கள், கல்வி சார்ந்த பிரச்சனைகள் என பல உள்ளது. அதனால் புதுச்சேரி முதல்வராகிய தாங்கள் வெளிநாடு வாழ் புதுச்சேரி மக்களின் நலன் காத்திட நல வாரியம் தனிநல அமைச்சகம் அமைத்து அடையாள அட்டை வழங்கப்பட்டு அவர்களுக்கான நலத்திட்ட உதவிகளும் பிரச்சனைகளுக்கான தீர்வுகளுக்கும் கிடைத்திட வேண்டும் என்றும், அதற்காக வெளிநாடு வாழ் புதுச்சேரி மக்களுக்காக அரசின் அடையாள அட்டையை வழங்கப்பட வேண்டும் என வெளிநாட்டு வாழ் தமிழக நல அறக்கட்டளை நல சங்கம் சார்பில் கோரிக்கையை புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி அவர்களிடம் 22/6/2024 சனிக்கிழமை மாலை 5 மணிக்கு அவரது இல்லத்திற்கு நேரில் சென்று மாநில பொதுச் செயலர் கண்ணன் அவர்களும், மாநில துணைத் தலைவர் நுர்குலா அவர்களும் மற்றும் கடலூர் மாவட்ட தலைவர் சுரேஷ், சிதம்பரம் நகர் தலைவர் காளிதாஸ், புதுச்சேரி மாநில பொறுப்பாளர் சிவா ஆகியோரும் இதில் கலந்து கொண்டனர். மாண்புமிகு புதுச்சேரி முதல்வர் அவர்கள் சங்கத்தின் கோரிக்கையை கேட்டறிந்து விரைவில் சட்டமன்ற கூட்டம் தொடங்க உள்ளது எனவும் அதே சமயம் நேரில் வருகை தர கேட்டுக்கொண்டார். நிச்சயம் மக்களுக்கான கோரிக்கை நிறைவேறும் என புதுச்சேரி மக்கள் சார்பில் எதிர்பார்க்கிறோம் என நிர்வாகிகள் கூறினர். இதன் மூலம் வெளிநாடு வாழ் புதுச்சேரி மக்களின் வாழ்வில் ஒளியேற்றிட வேண்டும் என்பதே சங்கத்தின் நோக்கமாகும் எனவும் அவர்கள் கூறினர். குவைத்திலிருந்து புதுச்சேரி அரசுக்கு பதாகை ஏந்தி கோரிக்கை வைத்துள்ளனர். வெளிநாட்டில் பணிபுரியும் புதுச்சேரி மக்களின் இன்னல்கள் தீர தனி நல அமைச்சகம் வாரியம் புதுச்சேரி அரசு அமைத்து தர வேண்டும் என்று பதாகை ஏந்தி குவைத்தில் வாழும் புதுச்சேரி மக்கள் கோரிக்கை வைத்த நிகழ்வில் வெளிநாடு வாழ் தமிழக நல அறக்கட்டளை நல சங்கத்தினர் கலந்து கொண்டனர். உங்களோட கருத்துக்களை கீழே பதிவு பண்ணுங்க. மேலே பல தகவலுடன் NPS Tamil சேனலுடன் உங்களுக்கு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் சகோதர சகோதரிகளே.
இது நேர்மையின் பயணம்.
நாங்க வந்து
என்ற முக்கிய தகவல் மற்றும் செய்திகளுக்காக உலகத்தில் உள்ள வெளிநாடுகளில் வாழுகின்ற அத்தனை தமிழர்களுக்காகவும்.